இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள பிரித்தானிய வெளிவிவகார அலுவலகத்தின் தெற்காசிய திணைக்கள தலைவரும் இந்திய விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பாளருமான ஃபெர்க்ஸ் அவுல்டிற்கும் வடமாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரான தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் க.வி. விக்னேஸ்வரனுக்கும் இடையில் ஜனவரி 24ஆம் தேதியான இன்றைய தினம் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் விக்னேஸ்வரனுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலையில் வடமாகாண மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காகவே தாம் யாழ்ப்பாணம் வந்ததாக பிரித்தானிய உயர்மட்ட ராஜதந்திரி ஃபெர்க்ஸ் தெரிவித்துள்ளார். இதற்கமைய வடமாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட ராணுவ கட்டளை தளபதி மற்றும் பல அரசியல்வாதிகளையும் சந்தித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள ஃபெர்க்ஸ் அவுல்ட் அண்மையில் ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கியதற்கான காரணத்தையும் முன்னாள் முதலமைச்சரிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ஓய்வு பெற்ற நீதியரசர், மக்களிடம் வாக்கு பெறச் செல்லும் போது சில முக்கியமான அடிப்படை விடயங்களை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து வாக்கு பெற்றுவிட்டு அவை சம்பந்தமாக அரசாங்கத்துடன் கருத்து பரிமாற்றம் செய்யாது மிகவும் குறைந்த அளவு சில உரிமைகளை பெற இன்றைய தமிழ் தலைவர்கள் முயன்றுள்ளதாக குறிப்பிட்டதுடன் இந்த நடவடிக்கைகளை மக்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டிய அவசியமும் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முதுமையின் போது இவ்வாறான ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிப்பது என்பது சாதாரண விடயமல்ல என்றும் தெரிவித்துள்ள விக்னேஸ்வரன், எனினும் நடைபெறும் விடயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லாவிட்டால் 2000 வருடங்களுக்கு மேலான தமிழ் மக்களின் பாரம்பரியமானது ஒரு சில வருடங்களில் இல்லாதொழிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய ராஜதந்திரி ஃபெர்க்ஸ், பிரித்தானியாவில் பல நாடுகளில் இருந்தும் மக்கள் தம் நாட்டுக்கு வந்து தம்முடைய வாழ்க்கையுடன் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக நாட்டை முன்னேற்றிச் செல்வதாக குறிப்பிட்டதுடன் இவ்வாறான நிலையில் தனித்துவத்தை பேண எத்தனிப்பது சரியான ஒரு விடயமாக தான் கருதவில்லை என்று கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள முன்னாள் முதலமைச்சர், வெளிநாடுகளிலிருந்து எத்தனை பேர் வந்தாலும் நாட்டின் அதிகாரம் பிரித்தானிய நாட்டு மக்களின் கைகளிலேயே இருப்பதாக சுட்டிக்காட்டியதுடன் ஒரு நாட்டின் அரசியல் நீரோட்டத்தில் மற்றவர்கள் இணைந்து செயற்படுவது வேறு, தம் நாட்டிலேயே இரண்டாம் தர பிரஜைகளாக தமிழர்கள் வாழ்ந்து வரும் நிலை வேறு என்றும் கூறியுள்ளார். இதற்கு ஃபெர்க்ஸ் கூறுகையில், பிரித்தானியாவின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் இவ்வாறான வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், குறிப்பாக தமிழர்கள் பெரும் பங்காற்றி வருகின்றார்கள் என்றும், ஏன் அவ்வாறு தமிழ் மக்களும் நாட்டின் தேசிய அரசியல் நீரோட்டத்தினுள் நுழைந்து பங்காற்ற முடியாது என்றும் வினவியுள்ளார். அதற்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் பதிலளிக்கையில், எமது நாட்டிலேயே எம்மை இரண்டாந்தர பிரஜைகளாக்கிவிட்டு எம்மை நாட்டின் அரசியல் நீரோட்டத்துடன் சேரச் சொல்வது முறையானதாக தனக்கு படவில்லை என்று கூறியுள்ளார். கிணற்றினுள்ளே ஒருவரை வைத்துக் கொண்டு கிணற்றுக்கு வெளியே மற்றொருவர் நின்று கொண்டு ஏன் என்னோடு ஒருமித்து செயற்பட மறுக்கின்றீர்கள் என்று கேட்பது போல் உங்களது கேள்வி இருக்கின்றது என்றும் முன்னாள் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகள் திரும்பவும் கையளிக்கப்பட்டதன் பின்னர் நீங்கள் கூறுவது போல் எம்மால் நாட்டின் அரசியல், சமூக, பொருளாதார நீரோட்டத்தினுள் உள்ளிருக்கப்பட்டு செயலாற்ற முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் அதற்கு முன்னர் தமிழ் மக்களை கிணற்றினுள் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இராணுவத்தை வைத்துக்கொண்டு பக்கசார்பான சட்டங்களை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களை அடிமைப்படுத்திக் கொண்டு தமிழ் அரசியல் நீரோட்டத்தினுள் சேருமாறு சிங்கள அரசியல் தலைவர்கள் கோரினார்களேயானால் அது சமத்துவ அடிப்படையிலான கோரிக்கையாக அமையாது என்றும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
தமிழ் மக்களின் உரிமைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தந்த பின்னர் நாம் மத்திய அரசாங்கத்துடன் சேர்ந்து செயலாற்ற முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் முதலில் தமிழ் பேசும் பிரதேசங்களான வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ள முன்னாள் முதலமைச்சர், சர்வதேச சட்டத்தின் கீழ் உள்நாட்டு சுயநிர்ணய உரிமை தமிழ் மக்களுக்கு இருப்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் பேசும் மக்கள் வாழும் வடகிழக்கு மாகாணங்களுக்கு சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வு அளிக்க முன்வர வேண்டும் என்றும் முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் மேலும் தெரிவித்துள்ளார். இன்றைய இந்த சந்திப்பில் கொழும்புக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் முதல் செயலாளர் போல் கிரீன் மற்றும் அலுவலகர் ஜோவிடா அருளானந்தம் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.